கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
இந்திய அணி இலங்கையில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறது. இப்போ மூணு டி டுவெண்ட்டி முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஒன் டே ஆரம்பிக்க போகிறது. சூரியகுமார் மூணுக்கு ஜீரோ அப்படிங்கிற அடிப்படையில் டி டுவெண்ட்டியை கைப்பற்றிட்டார்.
ஒன் டே மேட்சை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் ஸ்ரீலங்காவுடைய கை நல்லா பலமாக ஓங்கி தான் இருக்குது. முதல் மேட்ச்சில் இந்தியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு பறி கொடுத்துட்டாங்க, டை ஆயிடுச்சு. ரெண்டாவது மேட்ச்சில் அபார வெற்றி ஸ்ரீலங்கா. அதனால் மூணாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை சமன் செய்யுமா அப்படின்றதான் கேள்வி வந்தது. இந்தியாவுடைய உதயாதிபதி பொன் பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறது, விரயஸ்தானத்தில் இருக்கிறது இந்திய அணிக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை. தன்னோட பேர் புகழை தானே கெடுத்துக்கிற அமைப்பு இருக்குங்கிறத சொல்லுது. அதே சமயத்தில் ஸ்ரீலங்காவுடைய அதிபதி மால் பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் ஸ்ரீலங்கா தலைமையில் கவிப்பு இருக்கிறது ஸ்ரீலங்காவுக்கு பெருத்த நஷ்டம், ஏமாற்றம் அப்படிங்கிறத காமிக்கிறது. ஸோ இந்தியாவை நோக்கி உச்சபட்ச சேய் வருவது இந்திய அணிக்கு கூடுதல் பலம். அதுவும் இந்தியாவுடைய உதயாதிபதி விரயத்தில் இருந்தாலும் அந்த விரயாதிபதி இந்தியாவை நோக்கி வருகிறது. பரிவர்த்தனை அமைப்பு இருக்கிறதுனால இந்த போட்டியில் ஓரளவுக்கு இந்தியாவுக்கு கெடுதலான அமைப்பு இருந்தும் அது சாதகமாக திரும்புவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஸ்ரீலங்காவை பொறுத்தளவுக்கு மந்தன் நோக்கி வருவது மந்தம், தடை, தாமதம். அந்த வீட்டு அதிபதி சந்திரன் விரயத்தில் உச்சமாக இருக்கிறதுனால குழப்பமான முடிவுகள் அதெல்லாம் அவங்களுக்கு சாதகம் இல்லாமல் போகும். லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு இந்தியாவுடைய லாபஸ்தானத்தில் மால் இருக்கிறது ஸ்ரீலங்காவுடைய அதிபதியே இந்திய வெற்றிக்கு காரணமாகுது. ஆனால் ஸ்ரீலங்காவுடைய லாபஸ்தானத்தில் பாம்பு இருப்பது ஸ்ரீலங்காவுக்கு பின்னடைவு. ஆக மொத்தத்தில் இழுத்து பிடிச்சி இந்த தொடரை சமன் செய்யறதுக்கு அமைப்பு இருக்குது இந்தியாவிற்கு. ஆகவே இந்திய அணி இந்த இந்த இதில் வெற்றி பெற்று தொடரை சமன் செய்யும். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.